உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பை கொடுத்திருக்கின்ற ராமா அருமை சகோதரர் ராமா சீனிவாசன், அன்பிற்கினிய அன்பு சகோதரர்கள் இங்கே வருகின்றிருக்கின்ற பெயர் விடுபட்டிருந்தாலும் என் இதயத்தில் இடம் பிடித்திருக்க அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, நண்பர்களே, எழுதி கொடுத்த அளவுக்கு நான் பேசிட்டேன்ப்பா. யாராச்சும் பேச விட்டு போயிடுச்சுன்னா எழுதுனவருடைய குறைபாடு தான், என்னுடைய குறைபாடு இல்லை. தாய்மார்களாம் நிறைய பேர் விட்டு போயிருக்கோம், இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க மேடம், கோச்சிக்கிடாதீங்க. அதனால உங்களையெல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பை கொடுத்திருக்கின்ற எங்களுடைய பொதுக்குழு உறுப்பினர் முன்னாள் மேயர் திரவி அவர்களுக்கு முதல்ல வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஏன்னா அவரு நான் நடத்த சொன்ன பொதுக்கூட்டமே இதுதான். ஏன்னா மாநகர் மாவட்ட கழக சார்பா, ஏன்னா எதுவுமே செய்யாம அவருக்கே தேக்கா கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. சரி இல்லாத செய்யுங்க அப்படின்னு. ஆனா அருமையா செஞ்சிட்டாரு. அவருடைய குணமும் அவருடைய மனம் போலேயே அந்த பொதுக்கூட்டமும் அண்ணாவுடைய பிறந்த நாள மூத்தவர் அண்ணாவோடு அண்ணா கள பணியாற்றியும் போது அவரும் பணியாற்றியவர். யாராச்சும் பார்க்க முடியுதா? என்றும் 16ஆக காட்சி அளிக்கிறார். அப்படிப்பட்ட சிறந்த குணத்துக்காரர். உண்மையிலேயே எனக்கெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லா பகுதி செயலாளரும் வந்திருக்கீங்க, வார்டு செயலாளர் பெரும்பகுதி வந்திருக்கீங்க, மகளிரணி நிர்வாகி வந்திருக்கீங்க. இந்த கூட்டத்தில் இவ்வளவு பேர் கலந்து கொள்றது உண்மையிலே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த நேரத்துல மழை நேரத்தில் உங்களை பார்க்கின்ற வாய்ப்பு நமக்கு முறையாக இந்த அனுமதி கொடுத்து நடத்துகிறதற்கு உதவி காவல்துறைக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே பேசுகின்ற பேச்சுக்களை எல்லாம் எடுத்து செல்ல வந்திருக்கின்ற ஊடக பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்தலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க ஜீவா, வாழ்த்துக்கள். எனக்கு முன்னால பேரறிஞர் பெருந்தை அண்ணாவுடைய அருமை பெருமைகள் எல்லாம் எடுத்து சொன்னாங்க. பேசியவர் அத்தனை பேரும் தொட்டு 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 சென்றார்கள். அவ்வளவுதான் செய்ய முடியும். இன்றைக்கு அண்ணாவுடைய 117வது பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்றால் இந்த கொண்டாடுவதற்கு முழு உரிமையும் முழு தகுதியும் படைத்தது எந்த கட்சி என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுக்குத்தான். மனித புனிதர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அண்ணா திமுக மட்டுமே உரித்தானது. 2-3 நாட்களுக்கு முன்பாக உங்களுக்கு தெரியும், கரூரிலே ஒரு கூட்டம் முப்பெரும் விழா என்று சொல்லி அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முப்பெரும் விழா எடுத்து அதோடு முடித்து விட்டார்கள். அண்ணாவுடைய பிறந்த நாள அதோடு முடித்துட்டார். ஒரே ஒரு இடத்துல நடத்தி. ஆனால் இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் எங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறதோ அத்தனை மாவட்டங்களிலும் அண்ணாவுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த கொண்டாடுவதற்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
ஏன்னா அவரை நாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கணும். புரட்சி தலைவர் கலைஞர் கருணாநிதியால் தூக்கி எறியப்பட்ட பிறகு, அந்த கட்சியிலிருந்து நீக்கிய பிறகு என்ன நடந்தது என்பது இன்றைக்கு இருக்கிற மூன்றாம் தலைமுறைக்கு தெரியாது. இன்னைக்கு ஒரு கட்சியில தலைமையில இன்னைக்கு நம்ம தலைவர் கூட நம்ம பொதுச் செயலாளர் பலர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார். எடுத்திருக்காரா இல்லையா? எடுத்திருக்காரு. ஒரு கட்சி தலைவர், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் வந்து நடவடிக்கை எடுப்பது வழக்கமான ஒண்ணு. ஆனா புரட்சி தலைவரை திமுகவிலிருந்து நடவடிக்கை எடுத்தவுடன் தமிழக மக்களே கொந்தளித்தார்கள். தமிழக மக்களே கொந்தளித்து எங்கு பார்த்தாலும் வண்டி வாகனங்கள் செல்ல முடியாத அளவுக்கு, எப்படிடா நீ எம்ஜிஆர் நீக்கலாம், கருணாநிதி உனக்கு என்ன தைரியம், இந்த கட்சியே எம்ஜிஆர் கட்சியே நீ வந்து முதலமைச்சரானோன்னு நீக்கலாமா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பார்த்தா தமிழ்நாடே கொந்தளித்து, ட்ரெயினே போக முடியல, ட்ரெயின் போக முடியல, பஸ் போக முடியல, அமைச்சர்கள் தங்கள் பணியை செய்ய முடியல. அப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரன் யார் என்றால் நம் தங்க தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவருக்கு தான் உண்டு. அவர் பல சாதனை புரிந்தவர் எம்ஜிஆர், பல சாதனைகள். படுத்துக்கொண்டே ஜெயித்தவர் எம்ஜிஆர். 2 முறை 67ல படுத்துக்கொண்டே ஜெயித்தார் பரங்கிமலையில. 80ல படுத்துக்கொண்டே ஆட்சியை பிடித்தவர் எம்ஜிஆர். படுத்துக்கொண்டே 5000 பேருக்கு அங்கே படுத்துக்கொண்டு. இந்த மாதிரி வரலாறு எந்த தலைவனுக்கும் கிடையாது, உலகத்துல எந்த தலைவனுக்கும் கிடையாது, எந்த அரசியல் தலைவனுக்கும் கிடையாது, எம்ஜிஆருக்கு மட்டும்தான் உண்டு. 20 ஆண்டு காலம் திமுகவுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர் எம்ஜிஆர் அவர்கள். 1952 களப்பணியாற்றி கழகத்திலே சேர்ந்து திமுகவிலே அண்ணாவுடைய அருமை பெருமையிலே தெரிந்து அவருடைய அரவணைப்பு, அவருடைய பண்பு, பாசம், அவர் கொடுக்கின்ற மரியாதை, தம்பிகள் மீது கொண்டிருக்கின்ற அளவற்ற பாசத்தால் புரட்சி தலைவர் கவரப்பட்டு அந்த இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்டார். இணைத்த பிறகு திமுகவை வளர்த்தெடுத்தவர் புரட்சி தலைவர். அதுவரை திமுக என்ற கட்சி ஒரு திராவிட கழகத்துடைய பிரிவாகத்தான் பார்க்கப்பட்டது, தந்தை பெரியாருடைய மறுபடிவாகத்தான் பார்க்கப்பட்டது. புரட்சி தலைவர் சேர்ந்த பிறகுதான் அந்த கட்சி வந்து ஒரு அரசியல் கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது. பட்டி தொட்டியெல்லாம் பறந்தது கொடி.
எம்ஜிஆர் நடித்த படங்கள் அத்தனையும் காட்டினார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அண்ணாவுடைய கொள்கையை பரப்பினார். அண்ணாவுடைய கொள்கையை பாடல் மூலமாக, திரைப்பட காட்சியின் மூலமாக அந்த சின்னத்தையும் காமித்தவர். 53ல கட்சி எலெக்ஷன்ல நிக்கலான்றாங்க, பொது வாழ்க்கையில நிக்கணும்னு திராவிட முன்னேற்றம் எலெக்ஷனுக்கு நிக்கிறது திமுக நிற்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாலே கட்சியில சேர்ந்தவர் எம்ஜிஆர். இன்னைக்கு இருக்கிற நடிகரே இருப்பவர் அல்ல. வந்த உடனே கட்சியை ஆரம்பிச்சோன்னா நான் ஸ்ட்ரெயிட்டா கோட்டைக்கு தான் அப்படின்னு சொல்ற அவரெல்லாம் எம்ஜிஆர். அப்படி அல்ல, ஒரு கட்சி பொது வாழ்க்கையில தேர்தலில் நிக்க கூடாது என்ற முடிவெடுத்திருக்கிற நேரத்தில் அந்த கட்சியில சேர்ந்து, அப்புறம் அந்த கட்சி தேர்தலில் நிக்கலாம் என்று முடிவெடுத்த பிறகு அந்த கட்சிக்காக பாடுபட்டவர் எம்ஜிஆர். அப்படிப்பட்ட தலைவரை நீக்கிய பிறகுதான் இந்த மாதிரி மறுமலர்ச்சி ஏற்பட்டது. ஒரு பக்கத்துல நம்ம நன்றி சொல்லணும் கலைஞருக்கு. அவர் மட்டும் எம்ஜிஆரை நீக்காவிட்டால் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 57 ஆண்டுகளாக வளர்ந்திருக்கிறது. 31 ஆண்டுகாலம் ஆட்சியில் அமர்ந்திருக்க முடியாது. சாதாரண ஏழை எளிய கழக தொண்டர்கள், நிர்வாகிகள், மகளிர்களை சேர்ந்தவர்கள் தான் நிர்வாகியாக, சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக வந்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட சரித்திரம் உருவாவதற்கு ஒரு பக்கம் கருணாநிதியும் காரணமாக இருந்தவர். தலைவரே சொன்னார்கள், அவர் அரசியல் கட்சி தொடங்குறாருன்னு சொல்லி 10 நாள் அறிவித்த உடனேயே எம்ஜிஆர் அதிகாரம் பூசியவர் எம்ஜிஆர். நடிகருக்கு நாடாள தெரியுமா, அரசியல் பண்ண தெரியுமான்னு கேட்டாங்க. முத ஆப்பே வச்சார். தன்னுடைய கொடிக்கு அண்ணாவுடைய உருவத்தை பதித்தவர் எம்ஜிஆர். தான் உருவாக்கின கட்சிக்கு அண்ணா பெயரை வைத்தார் எம்ஜிஆர். எவனும் அதை யோசிச்சே பார்க்கல. அப்படிப்பட்ட தலைவர், அன்பும் பாசமும் கொண்டவர் அண்ணா. அண்ணா எம்ஜிஆர் மேல பாசம் கொண்டிருந்தார், எம்ஜிஆர் அண்ணா மேல் பாசம் கொண்டிருந்தார். அவர் கூட பிறக்காததான் ஒழிய, ஆனால் அண்ணாவுடைய எண்ணம் என்பது என்ன என்பதை தெரிந்து இங்கே பேசிய தலைமை கழக பேச்சாளர், அதுக்கெல்லாம் நான் போக விரும்பல. தம்பி ராமச்சந்திரன் தலைமை கழக பேச்சாளர் பேசினார். அதெல்லாம் வரலாறு. அதுக்கெல்லாம் நான் போனா திரும்ப நேரம் ஆயிரும். அதுக்காக நான் அதுக்குள் போக விரும்பவில்லை. இது வரலாற்றுக்கு சொந்தக்கார எம்ஜிஆர். எனவே அண்ணா மீது கொண்ட பாசத்தால் அண்ணாவுக்கு பிறகு அவருடைய பெயர், அவருடைய கொள்கை தான் தன்னுடைய கட்சிக்கு கொள்கை என்று அறிவித்து அந்த கட்சியை 6 மாதத்தில் வெற்றி பெற வைத்தவர் புரட்சி தலைவர். 6 மாதத்தில் திண்டுக்கல் நாடாளுமன்றம் தொடர் வெற்றி, கோவை மேற்குல வெற்றி, பாண்டிச்சேரியில் நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தவர் அண்ணா திமுக. இப்படி வரலாற்றுக்கு வெற்றி மேல் வெற்றி பெற்ற கட்சி இந்த கட்சி. ஆக வெற்றி கர்ணன் கவச குண்டலத்தோடு பிறந்தான்னு சொல்லுவாங்க.
அவருடைய உடம்பு வந்து உயிரே காக்கக்கூடிய, அவை வெற்றி பெறக்கூடிய கட்சி இது. எந்த தேர்தலாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி எம்ஜிஆர் இருக்கும் வரை பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கே வர முடியவில்லை. அப்படிப்பட்ட வரலாறு. இந்த வரலாற்றுக்கெல்லாம் சொந்தக்காரர் நம்ம எம்ஜிஆர். ஏன்னா அண்ணாவுடைய பெயரை இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம். இல்லைன்னா அண்ணாவுடைய பெயர் மறந்து இருக்கின்றதுக்காக தான் நான் இதை சொல்ல வரேன். நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டே மறந்து இருக்கு. அண்ணாவுடைய ஒரு சாமானியன் தொடர இருந்தார், அவர் கட்சி தொடங்கினார், அவர்னால் தான் தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றப்பட்டது என்ற பெயர் வரலாற்றில் மறைக்கப்பட்டிருக்கும். எதுக்கடுத்தான் கலைஞரை தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவர் பேரை சொல்லுகிறார், திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் கூட சொல்றாங்கன்னு சொன்னா அதுக்கு வித்தவர் எம்ஜிஆர் தான். ஏன்னா நம்ம சொல்லி ஆகணும், இல்லைன்னா அதிமுக காரன் அவன் கொஞ்சம் கொண்டாடிடுவான் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு அவர் இந்த மாதிரி இல்லை, இன்னைக்கு மறைந்த அவர் எவ்வளவு காலம் ஆயிடுச்சு. இருந்த போதிலும் கூட பழசை மறக்காமல் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு மூன்றாம் தலைமுறை இந்த இயக்கத்துல எனக்கு தம்பி சோலை ராஜா பேரை சொன்னா இங்க பாத்தீங்கன்னா விசில் அடிக்கிறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் அண்ணாவை பற்றி எம்ஜிஆரை பற்றியே தெரியாது. எம்ஜிஆர் கட்சி தான் தெரியும். எம்ஜிஆர் மறைந்தே இன்னைக்கு 37 ஆண்டுகளாக போயிட்டு. அப்படிப்பட்ட தலைவர், ஒரு பொன்மன தலைவர், கொடுத்து கொடுத்து சுதந்திர சொந்தக்கார உருவாக்கிய கட்சி இன்னைக்கு நம்ம இதனுடைய தலைவர், திராவிட இயக்கத்தினுடைய மூப்பெரும் தலைவர் தந்தை பெரியாருடைய கொள்கையை உணவாமல் இந்த இயக்கத்திலிருந்து ஒரு கொள்கையை கொண்டு வந்து தந்தை பெரியாருடைய கொள்கையிலிருந்து மாறுபட்டு உண்டே குலம் ஒருவனே தேவன் என்ற அடிப்படையில் நாங்கள் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டோம், பிள்ளையார் சிலையும் வைக்க மாட்டோம் என்ற அடிப்படையில் அண்ணா அவர்கள் தொடங்கினார். அதற்கடுத்து பரிணாம வளர்ச்சியில தந்தை பெரியார் என்ன நினைச்சாரோ இந்த 69% இடஒதுக்கீடையும் அண்ணா திமுக தான் பெற்றுக் கொடுத்தது. சாதாரண சாமானியனுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 50 விழுக்காடு இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்தார் சாதாரணவர்கள். ஒரு பட்டியலின பெண் சத்தியவாணி முத்தை மத்திய அமைச்சராக ஆக்கி காட்டியது அண்ணா திமுக வரலாறு. சாதாரணமாக இந்த கட்சி மிகப்பெரிய சாதனையெல்லாம் புரட்சி தலைவர் செஞ்சிருக்காரு. இந்த கட்சிக்கு முதல்ல பொருளாளரே பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க தான், தொடர்ந்து அவங்க தான் இருந்தாங்க. அவரைத்தான் கொண்டு வருவார் புரட்சி தலைவர் இருக்கு வரை. அதே மாதிரி அம்மா நம்ம தனமாலை சபாநாயகராக ஆட்சி காமியத்ததும் இருந்ததுதான். ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பிறகுதான் சாதாரண சாமானியர்கள் இந்த கட்சியில ஜாதி இல்லை, மதம் இல்லை. தந்தை பெரியார் ஆதிக்க சமுதாயத்தை ஒழிக்கணும்னு நினைச்சார். அண்ணாவும் அதை நினைத்தார். புரட்சி தலைவர் மறுமலர்ச்சியை உருவாக்கினார். பாருங்க, அவர் உருவாக்கின கட்சிக்கு எந்த சமுதாயம் பிற்பட்ட சமுதாயத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்ததோ அதே சமுதாயத்து தலைவரை ஒருவரை புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்துடைய பொதுச் செயலாளராக்கி 6 முறை முதலமைச்சராக்கின கட்சி இந்த கட்சி தான். எப்படிப்பட்ட கட்சி பாருங்க. அம்மாவுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. அவரே சொல்லியிருக்காரு, நான் பிறப்பால் ஒரு பிராமணத்தி தான், ஆனாலும் நான் இந்த ஆதிக்கத்தை விரும்ப மாட்டேன், சாதாரண ஏழை எளிய மக்கள் வரணும் சொல்லி அனைத்து சமுதாயத்திற்கும் பங்கு வேண்டும் என்றுதான் 69% இடஒதுக்கீடை கொண்டு வந்ததும் அண்ணா திமுக வரலாறு. இப்படி வரலாற்றை படைத்தது அண்ணா திமுக. ஆனா திமுக முழுக்க முழுக்க அந்த அண்ணாவுடைய கொள்கையை மாறுபட்டு அண்ணா அவர்கள் இருக்கு வரை இந்த இயக்கத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்திலே தன் குடும்பத்தை நுழையவே விடல, எந்த பதவியும் கொடுக்கல. அவருடைய துணைவியார் ராணியம்மையார் கோட்டைக்கு பக்கமே வரவிடல. அவருடைய மகனுக்கு பரிமளத்துக்கோ இளங்கோவுக்கோ எந்த பதவியும் கொடுக்கல. ஆனா டாக்டர் கலைஞர் என்ன செஞ்சாருன்னு நமக்கு தெரியும் வரலாறு. இன்னைக்கு அந்த கட்சி சுத்தமாக இன்னைக்கு கலைஞர் கட்சியாகவே மாறிவிட்டு, கலைஞர் குடும்பமாகவே மாறிவிட்டது. அது ஒரு பிரைவேட் கம்பெனி. திமுக என்பது ஒரு பிரைவேட் கம்பெனியாக மாறிவிட்டது, கலைஞருடைய பிரைவேட் கம்பெனி. அதுல இருப்பவர்களாம் நீங்க நிர்வாகிகளாம் எடுத்து பாருங்க ஒவ்வொன்றாக. இன்னைக்கு ஒரு மூன்றாம் தலைமுறைக்கு தலைமையேற்றிருக்கிற பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தலைவி அம்மா. இன்னைக்கு சாதாரண விவசாய குடும்பத்தில் இருந்து வந்து படிப்படியாக வந்து இன்னைக்கு முதலமைச்சராகி 4 ஆண்டுகள் சிறப்பான ஆட்சியை கொடுத்த நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி. சாதாரண குடும்பம், ஏழை குடும்பத்தில் பிறந்து வந்தவர். அதனால் தான் ஏழையுடைய கஷ்ட நஷ்டம் தெரிஞ்சது. ஆனால் தான் உங்களுக்கு தெரியும், புரட்சி தலைவர் போல, புரட்சி தலைவர் அம்மாவை போல ஏழை எளிய மக்களுக்காக எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கார்கள். நான் ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். புரட்சி தலைவருடைய ஆட்சியில் இருக்கும்போதுதான் உங்களுக்கு தெரியும், இந்த விலையில்லா வேஷ்டி சேலை வழங்குகிறது, மாணவ செல்வங்களுக்கு பூட்ஸ் கொடுக்கிறது, இதெல்லாம் திட்டம்னா பாத்தீங்கன்னா ஓலை குடிசைக்கு ஒரு விளக்கு கொடுத்தது, இலவசமாக கொடுத்தது, இதெல்லாம் தலைவர் செஞ்ச திட்டங்கள், சத்துணவு திட்டம், தன்னிறைவு திட்டம், மாணவருக்கு காலணி, தனியாரிடமிருந்து நியாய விலைக் கடையை அரசுடைமையாக்கி 4000 கடையை 15,000 கடையாக உயர்த்தி காட்டி மக்களுக்காக பயன்படுகிற வகையில் இன்றைக்கு நியாய விலைக் கடை 37,000 கடைகள் இருக்கிறது என்றால் இதற்கு வித்திட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பதை மறக்க முடியாது. கூட்டுறவு சங்கம் எல்லாம் தனியாரிடத்திலிருந்தெல்லாம் பொதுவுடைமையாக்கி அது மக்கள் பயன்படுகின்ற அளவுக்கு செய்தவர் புரட்சி தலைவர். விவசாயிகளுக்கு இலவச விலையில்லா மின்சாரம் கொடுத்தவர். அதே மாதிரி அம்மா தொட்டில் குழந்தை திட்டம், இந்த அதிமுக வந்த பிறகுதான் தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டாடப்பட்டது. மழைநீர் சேகரிப்பு, தாலிக்கு தங்கம் திட்டம், விலையில்லா அரிசி, விலையில்லா மடிக்கணி. அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தான் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்றார் அண்ணா. உண்மையாக ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டது அதிமுக கட்சி திட்டங்கள். ஆனால் எடப்பாடியார் 7.5% இடஒதுக்கீடு. மாணவ செல்வங்கள், சாதாரண ஏழை குடும்ப பிள்ளைகள், இங்க இருக்கிற டீ கடை மாஸ்டர் அவர் பிள்ளையா இருந்தால், காய்கறி கடை விற்பவர் பிள்ளையாக இருந்தாலும், அரசு பள்ளியிலே மாநகராட்சி பள்ளியில படிக்கிற பிள்ளைகள் இன்னைக்கு 3446 பிள்ளைகள் டாக்டராக இருக்கிறார்கள். 3446 குடும்பங்கள் இன்னைக்கு டாக்டர் குடும்பம் என்று அறிவிக்கப்படுகிறது. 5 பைசா செலவில்லாமல் இன்றைக்கு இந்த பிள்ளைகள் எல்லாம் டாக்டராக வரப்போகிறார்கள். இந்த திட்டத்தை வகுத்து கொடுத்து சட்டமாக்கி நடைமுறைப்படுத்தியவர் எடப்பாடியார். கொரோனா காலத்திலே படித்து ஒரு வருஷம் வேஸ்டா போயிருமே, ஏழை பிள்ளைகள்லாம் ஒரு வருடம் கூடுதல் படிக்க வேண்டுமே என்ற அடிப்படையில் அத்தனை பேரையும் பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்லாம் பாஸ் பண்ண வைத்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். பரீட்சை எழுதாமலே பாஸ் பண்ண வைத்தார். 11 மாதங்கள் விலையில்லா அரிசி கொடுத்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். விவசாயிகள் மும்முனை மின்சார திட்டம் கொண்டு வந்தார் எடப்பாடியார். 11 மாதங்கள் விலையில்லா அரிசி, விலையில்லா பருப்பு, சமையல் பொருட்கள் கொடுத்து 2 முறை 1000 1000 கொடுத்து, பொங்கல் தொகுப்பு 2500 ரூபாய் கொடுத்து சட்ட ஒழுங்கை பேணி காத்தவர். அப்படிப்பட்ட ஆட்சி இன்னைக்கு வேண்டும்னு மக்கள் எங்கு பார்த்தாலும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்னைக்கு புரட்சி பயணம் தொடங்கினார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணம். அந்த எழுச்சி பயணத்துடைய வெளிப்பாடு என்ன? ஒவ்வொரு தொகுதியிலும் லட்சக்கணக்கான மக்கள் கூடினார்கள். மதுரையில பாருங்க, மற்றொரு சித்திர திருவிழாவாக காட்சி அளித்தது. மாநகரிலே இவ்வளவு பெரிய எழுச்சி, அவ்வளவு பெரிய எழுச்சிக்கு காரணம் என்ன? மக்களை கிளர்ந்து வந்தார்கள்.
அழைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் வர வேண்டும் என்ற நோக்கம் வர வேண்டுமே, அது வந்தார்கள். ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் போற இடத்துல அப்படியா இருக்கு, வலுக்கட்டாயமாக நிற்க வைக்கிறார்கள், மாணவர்களை நிற்க வைக்கிறார்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் நிற்க வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உடைய அன்னைக்கு என்ன அதுல எழுச்சி இருக்கா? அது எழுச்சி இல்லை. இன்னைக்கு புரட்சி தமிழர் போற இடத்தெல்லாம் எழுச்சி பயணம் இருக்கிறது என்றால் இந்த 4 ஆண்டுகள் 3 மாதம் ஆட்சி ஆண்ட ஆட்சி தான். மும்முனை மின்சாரம் கொடுத்தார். தஞ்சை மண்டலத்தை வேளாண் மண்டலமாக அறிவித்தார். எத்தனையோ திட்டங்கள் குடிமராமத்து பணி மூலமாக எத்தனை திட்டங்கள். இன்னைக்கு மதுரைக்கு பாருங்க, 10,000 கோடிக்கான திட்டங்கள். அவர் மட்டும் 8,000 கோடி வழங்கினார். இன்னைக்கு பாருங்க, நான் இப்ப கூட வந்தேன், பாட்னா காலேஜ்ல இருந்து வர்றேன். இன்னைக்கு மார்க்கெட் நடக்குது, சந்தை, வார சந்தை நடக்குது. பாத்தீங்கன்னா பஸ் நிக்குது வரிசையா, ரெண்டு பாலம் போட்டு கூட வரிசையா பேருந்து நிக்குது, கார்கள் நிக்குது. இது ஒரு பேருந்து தான் இருந்துச்சு. நான் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக வருவதற்கு முன்பாக ஒரே ஒரு வழி சாலை தான் இருந்தது காமராஜர் பாலம். இது இருவழி சாலையாக மாத்தணும்னு சொல்லி அம்மாட்ட சொன்ன உடனே சட்டம் போட்டு உடனடியாக இருவழிச்சாலையாக 2 பாலம் கட்டினார் புரட்சி தலைவர். அதுக்கடுத்து இன்னைக்கு பாருங்க, ஆற்றோரங்கள்ல இருவழி சாலை, இங்கிருந்து விரகனூர் வரைக்கும் தொடர் சாலை. 20 நிமிடத்துல பாண்டி கோயிலுக்கு போயிடலாம். மதுரை 4 மாசிகள் உலகத்தரம் வாய்ந்த சாலை. இன்னும் 40 ஆண்டுகளுக்கு குடிநீர் பிரச்சனை இல்லை என்ற வரலாற்றை படைக்கின்ற முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம். இன்னைக்கு 17 லட்சம் மக்கள் பெருக்கம் தமிழகத்தை மதுரையில இருக்கிறது. இன்னும் 40 லட்சம் மக்கள் பெருக்கம் ஏற்பட்டாலும் கூட மதுரையிலே குடிநீர் பற்றாக்குறை வராது என்ற சட்டத்தை உருவாக்கி கொடுத்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடி. தூய்மையான குடிநீர் மக்களுக்கு தங்கு தடை 24 மணி நேரம் கிடைக்கிறது வழிவகை செய்தது கட்சி அதிமுக. நான் கேட்கிறேன் சகோதரர்களே, மதுரையில எங்க பார்த்தாலும் பாருங்க, அந்த இன்னைக்கு பெரியார் பேருந்து நிலையம் எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. அங்க மல்டி ஸ்பெஷாலிட்டி மல்டி காம்ப்ளெக்ஸ் கட்டப்பட்டிருக்கிறது. வாகன நிறுத்தும் இடம், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போற வாகனங்கள்லாம் அங்க நிறுத்தலாம். சென்ட்ரல் மார்க்கெட் அருகாமையில வாகன நிறுத்தம் கட்டடம். இப்படி பல்வேறு சிறப்புகள். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி அழகுமிகு கல்லுகள், கல் சாலைகள் அமைக்கப்பட்ட இன்னைக்கு எப்படி இருக்கு? தூய்மையான கோயிலாக பராமரிக்கப்பட்டது. அலங்கார விளக்குகள், நம்முடைய புது மண்டபம் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வரலாறு எல்லாம் நான் சொல்றதுக்கு காரணம், ஒரு திட்டமாச்சும் இந்த ஆட்சியில இந்த 4.5 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் ஆக போகிறது. டிஃபன் பாக்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு மதுரை மேற்கு தொகுதியெல்லாம் கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருக்காருல. வணிக வரி என்ன சொல்றாரு, வணிக வரித்துறை அமைச்சர். நான் கேட்கிறேன், ஒரு திட்டம் கொண்டாங்கன்னு நீ சொல்லு. மதுரை மக்கள் பயன்படுறதுக்கு ஒரு திட்டம் கொண்டாந்தீங்களா? இங்க இருக்காங்க காம்ரேட், இங்க பாருங்க, அதுல பாருங்க, மத்திய மாநில அரசு இருக்கிறாங்க. மாநில அரசை பத்தி மாநில அரசு செய்யாத குறைகளை நீ சுட்டி காட்டுறாங்கன்னா மத்திய அரசு போயிட்டாங்க. கம்யூனிஸ்டுக்காரனுடைய அத்தனை குணமும் புகழ்குணம்லாம் போயிருச்சு. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் வந்து கழுத தேஞ்சு கட்டருமான கதையாக அந்த கட்சியில 1-2 பேர் பழைய காம்ரேட்டுகள் தான் இருக்காங்க. அந்த போர்க்குணம்லாம் இல்ல. இன்னைக்கு கட்சி அடமானம் வச்சுட்டாங்க திமுக. ஏன் அங்கன்வாடி பணியாளர் போராடுறாங்க, தூய்மை பணியாளர் போராடுறாங்க, ஆசிரியர் போராடுறாங்க, பகுதி நேர ஆசிரியர் போராடுறாங்க, அரசு ஊழியர் போராடுறாங்க. இந்த ஆட்சியில என்ன நடக்குது? பூரா போதை கலாச்சாரம், அது கிறுக்கு போதையாக இருக்கிறது. மாணவர்கள் எல்லாம் இன்னைக்கு பாதை மாறி போகிறார்கள். மன வருத்தமாக இருக்கிறது. நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி விஞ்ஞானி அப்துல் கலாம் என்ன நினைச்ச? பெருத்த இளைஞரை கொண்ட தமிழ்நாடு, பெருத்த இளைஞரை கொண்ட இந்தியா அடுத்து வல்லரசாக வேண்டும். இவருடைய கனவு காணுங்கள். வல்லரசாக கனவு காணுங்கன்னா இன்னைக்கு என்ன பாதையில போய் கொண்டிருக்கிறது? திமுக தொடர்ந்தால் இந்த நாடே சுடுகாடாயிடும். இங்க பாருங்க, இங்க ஒருத்தர் இருந்தார். ஒரு வயசானவரை கொண்டு போய் அங்க சேர்க்கிறதுக்கே பெரும்பாடாகி போச்சு. நம்ம ராமச்சந்திரன் சொன்ன மாதிரி வீரன் சரக்கு இன்னைக்கு அதை நேரடியாக பார்த்துட்டோம். வீரன் சரக்கு கொடுக்குறாங்க இல்லையா டாஸ்மாக்ல. அந்த வீரன் சரக்கு அடித்தா என்ன ஆகுன்றத 70 வயசு தாத்தா வீரமாக காட்சியளிக்கிறார். இன்னைக்கு டாஸ்மாக் கடையில அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது. இன்னைக்கு கனிமொழி சொன்னாங்க, இளம் விதவைகள் தமிழகத்தில் அதிகமாயிட்டாங்க அதிமுக ஆட்சியில அப்படின்னா. இன்னைக்கு அவங்க ஆட்சியில இள விதவைகள் மட்டுமில்ல, இன்னைக்கு பார்த்தா பெண்கள், இளைஞர்கள் அத்தனை பேருமே பாதை மாறி இன்னைக்கு போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். பெருத்த அவமானமாக இருக்கிறது. இந்த ஆட்சி திமுக என்றைக்கு விரட்டப்படுகிறதோ அன்றைக்கு தான் தமிழகத்துக்கு விடிவு காலம் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அதன் வழிதான் இன்னைக்கு புரட்சி தமிழருக்கு எடப்பாடியாருக்கு எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம், எங்கு சென்றாலும் சிறப்பாக இருக்கிறது. இதை பார்த்து கலைஞருக்கு இன்னைக்கு கலைஞருடைய மகன் ஸ்டாலினுக்கு பொறுக்க முடியவில்லை, தமிழக முதலமைச்சருக்கு பொறுக்க முடியவில்லை. அது மத்திய அரசோடு இன்னைக்கு பாரதிய ஜனதாவோடு இணக்கமாயிட்டோம் அப்படின்ன உடனேயே அவருக்கு இன்னைக்கு காய்ச்சலே வந்து விட்டது. திமுக என்ன செய்யறதே தெரியல. மதவாத இயக்கம் என்றாங்க. அந்த கட்சியோட ஆட்சியில இருந்தவங்க அவங்க, பங்க வைத்தவங்க அவங்க.
பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கும் போது நீ இல்லையா? எங்களை அடிமை என்று சொல்றதுக்கு திமுக என்ன யோக்கியதை இருக்கு? 2016ல நீ என்ன செஞ்சீங்க? என்ன நடந்தது? அறிவாலயத்துல மேல ரெய்டு நடக்குது. தயாளமான கேள்வி கேட்டுட்டு இருக்கா சிபிஐ. கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை காங்கிரசோடு நடந்ததா இல்லையா? இல்லை என்று மறுக்க முடியாது. 2011ல எந்த காலத்திலும் திமுக காங்கிரசோடு கூட்டணி வைக்காது என்று சொன்னவர் தானே கலைஞர். அதை காட்டிலும் நான் காங்கிரசோடு கூட்டணி வைத்தால் பிரச்சாரத்துக்கே போக மாட்டேன் சொன்னவர் தான் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர். அவர் தான் இன்றைக்கு காங்கிரஸை இன்னைக்கு கட்டி பிடித்துக் கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு கூட ஒரு சின்ன சம்பவத்தை நான் ஒரு பத்திரிகையில பார்த்தேன். சீமான் சொன்னது மாதிரி திமுக மட்டும் நம்மள மாதிரி 2016ல எப்படி தனித்து நின்று நம்ம ஆட்சியை பிடித்தோம் இல்லையா, அது மாதிரி நீ தனித்து நின்று நீ வெற்றி பெற முடியுமா? தனித்து நின்றா திமுக 8% வாக்கு கூட கிடைக்காது. சீமா ஒன்னே ஒண்ணு அது தங்கமா சொல்லியிருக்காரு. உண்மையான நிலவரம் அது. இன்னைக்கு மக்களுடைய எதிர்ப்பு அலைகள். ஏன்னா இன்னைக்கு மதுரையில மட்டுமல்ல, எங்குமே இன்னைக்கு எந்த வளர்ச்சி பணியும் நடக்கல. 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக கூட்டுவோம், 100 ரூபாய் கேஸ் மானியம் தருவோம், நீட்டு தேர்வு ரத்து பண்ணுவோம், மாதம் ஒரு முறை மின் கட்டணம் கணக்கெடுப்போம். இதெல்லாம் எங்க போச்சு? டாஸ்மாக்கை மூடுவோம், எங்க போச்சு? இன்னைக்கு நமக்கு இந்தியாவிலே அதிகமாக மதுவிலக்கு மூலமாக வருமானம் வர்ற ஒரு மாநிலம் இது என்றால் தமிழ்நாடு. 50,000 கோடி வருகிறது. 50,000 கோடி எவ்வளவு கேவலமாக இருக்கிறது. இன்னைக்கு எல்லாரும் நம்ம காலத்துல என்ன செஞ்சாங்க? என்ன அதிமுக ஆட்சி காலத்துல ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய நீட்டு தேர்வுல எவ்வளவு பேர் வெற்றி பெற்றாங்க, எஸ்எஸ்எல்சில எத்தனை சதவீதம் வந்தது, எத்தனை சாதனை படைத்தோம் அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். இப்ப ஒவ்வொரு தீபாவளிக்கும் எவ்வளவு சரக்கு நீ வித்தது இன்னைக்கு கணக்கு போடுறான் திமுக ஆட்சியில். இன்னைக்கு எவ்வளவு தூரம் விற்கிறது, இந்த ஆண்டு கூடுதலாக விற்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொரு ஆண்டு கூட விற்கணும். அதுக்கு திமுக இன்னைக்கு அது வரைமுறை வைக்கிறாங்க. இந்த அளவுக்கு மோசமாக இந்த ஆட்சி. நாங்க சொல்லல, தமிழ்நாட்டு மக்களே இன்னைக்கு விரும்பி கூட நீங்க உதய சூரியன் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஒருவர புரட்சி நடக்க போகுது. அது 67ல நடந்த மாதிரி எப்படி காங்கிரஸ் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சாதுரியமாக எப்படி வெற்றி பெற்றாரோ, காங்கிரஸ் ஆட்சியே இந்த மண்ணில இல்லை என்ற வரலாற்றை படைத்தாரோ, இன்னைக்கு எத்தனை ஆண்டுகள் 67க்கு பிறகு இன்னைக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது பாருங்க.
67க்கு பிறகு காங்கிரஸ் இந்த ஆட்சிக்கு வரவே முடியவில்லை. அதே மாதிரி 26ல இனிமே திமுக என்ற கட்சியே ஆட்சிக்கு வர முடியாத என்ற நிலையை உருவாக்க போறவர் அண்ணாவுடைய மறுபிறப்பாக இருக்கின்ற எடப்பாடியார் என்பதை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அண்ணாவுடைய பிறந்த நாள்ல நம்ம எல்லாம் இதெல்லாம் சூளுரைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். எனவே இந்த நாட்டில் ஏமாற்றுபவர்கள் ஏமாற்றிக் கொண்டே தான் இருப்பார்கள். திமுக ஏதாச்சும் ஒரு திட்டம் அவங்க 6 முறை ஆட்சியில வந்தோன்றாங்க. என்ன செய்தீர்கள் நாட்டுக்கு? என்ன திட்டம் கொண்டு வந்தீங்க? எங்க காலத்துல கொண்டு வந்த திட்டம் மாதிரி புரட்சி தலைவர் அம்மாவுடைய திட்டங்கள் இன்னைக்கு சாகா வரம் பெற்ற திட்டங்கள். மடிக்கணினி திட்டம், மாணவர்கள் திட்டத்தை நிப்பாட்டி விட்டீங்க. ஏழை எளிய மாணவர்களுக்கு அறிவு சார்ந்த கல்வி கிடைக்கிறது. என்ன திட்டம் கொடுத்திருக்க? 1000 ரூபாய் கொடுக்கறதுனால என்ன பிரயோஜனம் இந்த ஆட்சியில? எனவே அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு அண்ணாவுடைய பிறந்த நாளை நம்ம கொண்டாடுவதில் நாமெல்லாம் இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும். அண்ணாவுடைய கொள்கையை தாங்கின்றனா, அண்ணாவுடைய கொள்கையை நாம் கடைபிடிக்கிறனா? வேற அண்ணா எப்படி காங்கிரஸை ஒழிக்க பாடுபட்டாரோ அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பதற்கு, திமுக கழகத்தை விரட்டுவதற்கு நாம் எல்லாம் முடிவெடுத்து, ஆனால் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலர்வதற்கு நம்முடைய தோழமை கட்சியோடு துணையோடு நாம் நின்று வெற்றி பெற வேண்டும், களப்பணி ஆற்ற வேண்டும். களப்பணியாற்ற வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து அண்ணாவுடைய பிறந்த நாளை உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பை கிடைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.